அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
வாழ்க்கை இருக்கே, அது அன்புல தொடங்குதா இல்ல ஆசையில தொடங்குதுங்களா ஐயா?
வாழ்க்கை தொடங்குறது ஆசையில் தொடங்குதுமா.
முடிகிறது அன்புல முடியுதுங்க.
ஊரா மட்டும் பொண்ணை போய் அன்பா வாமா அப்படின்னுவியா, காது பிச்சிடுவாங்க. அங்கே போய் ஆசையாக இருக்குதுமா உன் பொண்ணை கட்டிக்கிறது, உன் பொண்ணை கொடுக்குறேன்னு கேட்டால் தான் துவங்கும். ஆனால் அந்த ஆசையாக துவங்கின வாழ்க்கை அன்பாக மாற்றிக்கணும். அதுதான் வாழ்க்கை.
ஆனா கடைசி வரைக்கும் ஏங்க ஐயா அந்த அன்பு இருக்க மாட்டேங்குது?
இருக்க மாட்டேங்குது. எதுவுமே கிடைக்காத போது அதுக்கு மேலே அன்பு செலுத்துகிறோம். அது கிடைச்சி போச்சுன்னா அதுக்கு மரியாதையே இல்லாத ஆக்கிடுறோம். இது மனுஷ சமுதாயத்துக்கு சகஜமாக போச்சு. அதனால் கணவன் மனைவி கல்யாணம் பண்ணும்போது அவர் ஆசிரமத்துக்கு வந்துட்டாருன்னா புது பொண்டாட்டி அங்கேருந்து பத்து பவுன் பண்ணு ஒரு நாளைக்கு. ஆனால் கொஞ்ச நாள் ஒரு அஞ்சு வருஷம் ஆனவன் ஆசிரமம் தான் எங்கன்னா போய் சாவேண்டாம், ஏன்டா இங்கே வர அப்படின்றாங்க. அப்போது காலப்போக்கில் அந்த அன்பாகப்பட்டு அகங்காரமாக மாறுது. ஆசையாக போய் கட்டின மனைவி அன்பாக இருந்துட்டு அப்புறமா அதை அகங்காரமாக மாறி இவளை கட்டினதை விட நான் என்ன ஒரு பேயை கட்டியிருக்கலான்னு அவன் சொல்கிறான். ஏன்னா காசு எடுத்துன்னு போகாத அவன் வீட்டுக்கு போனால் அவனுக்கு கஷ்டம், அவன் சரியாக சாப்பாடு செய்யாத போனால் இவளுக்கு கஷ்டம். இவ்வளோ பிரச்சனைகளை சுமந்துக்குன்னு ஒரு வாழ்க்கையை நடத்தணும். ஆனால் கணவன் மனைவின்றவன் ஒரு தாய், ஒரு தகப்பன், ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறோம். இந்த உலகத்துக்கே அடையாளம் காட்டினது தாய் தகப்பன் தான். ஆனால் அந்த தாய் தகப்பன் இறந்தால் துக்கம் இல்லை. ஏதோ ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்புறமா அவன் சாதாரண மாமூல் வாழ்க்கைக்கு வந்துடுறான். ஆனால் ஒரு மனைவி செத்து போயிட்டாள்னா அவனுடைய வாழ்க்கையே வீணாக போயிடுது. ஒரு கணவன் செத்து போயிட்டான்னா அந்த மனைவியினுடைய வாழ்வே வீணாக போயிடுது. அப்போது கணவன் மனைவின்ற உறவுகள் இருக்குது, அது உயிரோட கலந்த உறவு. தாய் தகப்பன் என்ற உறவு இருக்குது, அது ரத்தத்தோட கலந்த வாழ்வு. இப்படி வாழ்க்கையில் வித்தியாசங்கள் இருக்குது. அந்த வித்தியாசங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த மனோபாவம் செயல்படுகிறது, அந்த மனசு. ஆனால் கணவன் மனைவின்னும் போது நீ முதல்ல அன்பாக இருக்க கற்றுக்கணும். கணவன்கிட்ட போய் மனைவி சுடு சுடுன்றதோ, மனைவி கிட்ட போய் கணவன் சுடு சுடுன்றதோ, இது ரெண்டுமே இருக்கக்கூடாது. இருந்தால் அந்த பிள்ளைங்க வளர்கிற பிள்ளைங்க அதே மாதிரி ஆயிடும். அதனால் அப்படி இல்லை, அன்போடு இருக்க நீங்கள் பழகுனா தான் அந்த பிள்ளைங்க உங்களை பார்த்து அன்போடு வளர பழகும். அதனால் அன்பு முக்கியமாக.
நான் என்ன சொல்லிக்கிறேன்? அன்பே சிவம், மனமே குருன்னு. அன்பில் தான் கடவுள் இருக்குது. அன்பில் தான் ஒருத்தருக்கு உதவி செய்ய முடியும். அன்பு இருந்தால் தான் ஒருத்தரை அரவணைக்க முடியும். அன்பு இந்த உலகத்துக்கு ரொம்ப முக்கியம். அன்பு இருக்கிற வரைக்கும் தான் இந்த உலகம் இருக்கும். அன்பு போச்சுன்னா உலகம் அழிஞ்சிடும்.
இந்த பிறவி பயன் நோக்கம் என்னங்க ஐயா?
இறைவனை அடையிறதுமா. இந்த உடல் வந்து நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசியும் குனிஞ்சே தான் நடக்கும். ஆனால் மனிதன் மட்டும்தான் நிமிர்ந்து நடக்கும். ஏன் இந்த மனிதன் மட்டும் நிமிர்ந்து நடக்கிறான் அப்படின்னா, எல்லா ஜீவராசிலையும் கடவுளனுடைய இயக்கம் இருக்குது. ஆனால் மனிதனுக்குள்ளவே கடவுள் இருக்கிறான்.
ம்.
கடவுள் இருக்கிறதால இவன் எல்லாத்தையும் கட்டி ஆளக்கூடிய ஆற்றல் இந்த மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு, மற்ற ஜீவராசி கிடையாது. அதனால் இந்த கடவுள் இந்த உடல் ஏன் அமைஞ்சதுன்னா, இவன் எல்லா வாழ்க்கையும் புல்லாகி பூண்டாகி புழுவாகி பல்லுயிராய் பேய் கணங்களாகி அப்படின்றாரு. இத்தனை பிறவிகளை எடுத்து தான் இந்த மனித பிறவிக்கு வந்துக்கிறேன். இந்த மனித பிறவியில் என்னுடைய வாழ்வு முடியணும். இது முடிவு எங்கே கிடைக்கும்னா இறைவன்கிட்ட தான் கிடைக்கும். அந்த இறைவனை அடையிறது தான் இந்த பிறவி எடுப்பதனுடைய நோக்கம். ஆனால் நம்மளை அதை மறந்துட்டு இந்த பாசம், பற்று, பரிவு, ஆசை, இந்த சொத்து சுகம் இப்படியே அலைஞ்சி இறைவனையே மறந்துட்டு இறைவன் அடி சேர்றதே கிடையாது. இங்கேயே செத்து செத்து பிறந்து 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 செத்துக்குன்னு இதுவே தொழிலாக போச்சுங்க.
இந்த ஆன்மீகத்துல ஒருத்தர ஒருத்தர வாழ்த்துவதால் ஏதாச்சும் பயன் இருக்குங்களா ஐயா?
ஒரு பயணம் கிடையாதும்மா. நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், என் காலில் வந்து யாரும் விழாதீங்க. விழாதால உங்களுக்கு ஒரு புண்ணியமும் கிடையாது. என் காலில் மட்டும் இல்லை, யார் தாடி வச்சிருந்தாலும், யார் கொண்டை போட்டிருந்தாலும், யார் உத்ராட்சம் கட்டியிருந்தாலும், காவி கட்டியிருந்தால் போய் தொப்பு தொப்பு தொப்புன்னு ஒரு முட்டாள்தனம். காலில் விழணும்னா அது உன்னுடைய தாய் தகப்பன் காலில் விழுங்க, கடவுள் காலில் விழுங்க, அதுதான் உங்களுக்கு புண்ணியத்தை தரும். எவன் காலில் விழுந்தாலும் ஒரு புண்ணியம் தரும். நீ கெட்டவனாக இருந்தால் கூட, இப்போ உன் புள்ள கெட்டவனாக இருந்தால் கூட நீ வாழ்த்தும் போது என் புள்ள கெட்டவன் நாசனமாக போட்டுன்னு வாழ்த்துவியா? கெட்டவனாக இருந்தால் கூட நல்லா இருக்கணும் என் புள்ள, நல்ல குணம் வரட்டும், நல்ல புத்தி வரட்டும் தான் வாழ்த்துவேன். ஆனால் மற்றவன் எதையுமே சொல்ல மாட்டான், கம்முன்னு ஊமை மாதிரி என்ன மாதிரி இருந்துட்டு வாழ்த்திட்டு போவான். அதனால் ஒரு பயனும் கிடையாது. அதனால் யாரு காலையும் விழாதீங்கன்னு தான் சொல்கிறேன் நான்.
இந்த பாதைக்கு வந்தா ஏங்க ஐயா தேவையற்ற இந்த பயம், பதற்றம் வருது? அதுலேருந்து நம்ம எப்படிங்க ஐயா விலகிக்கிறது?
இந்த இந்த பாதையில் வந்தால் எதை இழந்துடுமோ? கணவனை இழந்துடுமா, மனைவி இழந்துடுமா, பிள்ளைகளை இழந்துடுமா, நம்ம சொத்து சுகத்தை இழந்துடுமா அப்படின்ற ஒரு சிந்தனை தோணும் போது அந்த பயம் வருது. அந்த சிந்தனையெல்லாம் இருக்கக்கூடாது. எதுவுமே இங்கே எந்த இல்லை, எதுவுமே நான் கொண்டு போக போகிறதில்லை. நான் வரும்போது கொண்டு வந்தது பாவ புண்ணியம், போகும்போது கொண்டு போக போகிறதும் பாவ புண்ணியம். இந்த பாவ புண்ணியத்தை தவிர வேறு எதையும் கொண்டு போக முடியாது இந்த உலகத்தில். ஒரு படி மண்ணை கூட எத்தனை ராஜாக்கள் ஆண்டான் எவனும் தொட்டது கிடையாது, தொடவும் முடியாது. ஏன்னா இறைவன் படைத்த பொருளை யாராலையும் தொட முடியாது. மனிதன் படைத்த பொருளை யார் வேணால் உபயோகப்படுத்திக்கலாம். அப்போது இந்த உலகத்தில் எதுவுமே நிலை இல்லாத விஷயங்கள். இறைவன் நமக்காக படைச்சிருக்கிறான் எல்லாத்தையும். வாழ்ந்துட்டு விட்டுட்டு போகணுமே தவிர எதையும் எடுத்து போக முடியாது. அந்த பயமே தேவையற்றது. அந்த நான் எங்கேயோ பிறந்தேன், என் கணவர் எங்கேயோ பிறந்தார், ஒன்றா பிறக்கல ரெண்டு பேரும். அவர் பிறந்த மாதிரி அவர் முன்னாடி எனக்கு போகலாம் போவார், இல்லை நான் அவருக்கு முன்னாடி போகலாம். யாரும் ரெண்டு பேரும் ஒன்றா சாக போகிறதில்ல. மரணம்ன்றது ஜனனம் மரணம்ன்றது யாரும் சொல்லி வச்சு வர்றது இல்லைம்மா, இயற்கை. அதை ஏற்றுக்கக்கூடிய மனோபாவத்தை நம்ம வளர்த்துக்கணும்.
நம் உடலில் உள்ள தெய்வங்களை எப்படிங்க ஐயா கண்டறிவது? அதை எப்படிங்க ஐயா வெளிப்பட செய்யணும்?
யோக பாதையில் மட்டும்தான் நம்ம உடலில் இருக்கிற தெய்வங்களை அறிய முடியும். மூலாதாரத்தில் பிள்ளையார் இருக்கார், அதுக்கு அடுத்தது அம்பாள் இருக்கா, அதுக்கு அடுத்தது மகாவிஷ்ணு, அதுக்கப்புறம் ருத்திரன், அதுக்கப்புறம் சிவம். இப்படி உடலுக்குள்ளதான் தெய்வ சக்திகள். இது ஏன் தெய்வத்தை வச்சாங்கன்னா, எந்த செயல் செய்கிறோனோ அதுக்கு ஒரு பேர் வேணும். இந்த உடலுக்குள்ளே நடக்கிற விஷயத்தை இப்போ மூச்சு நீயா விட்ற, ஒவ்வொரு மனிதனும் மூச்சு அவனாக விட்டுன்னுக்கிறான், தானாகவே ஓடிக்குது, தானாக வந்து. அதனால தான் நான் சொன்னேன், இல்லாத ஒன்று இருந்து கொண்டு ஏக்கி கொண்டு ஏங்குவது எதுவோ அதுவே இறைவன் சொன்னேன். அப்போது இந்த மூச்சுக்கு ஒரு அடையாளம் எடுத்து பாருப்பா என் மூச்சுன்னு காட்ட முடியாது. ஆனால் காட்ட முடியலன்றதுனால அது இல்லைன்னு முடியாது. இல்லைன்னா நம்ம இருக்க மாட்டோம். அப்போ இருக்குது, ஏங்குது, என்னையும் ஏக்குது, அதுதான் கடவுள். அதை விட்டுட்டு ஊரெல்லாம் போய் கடவுள் கடவுள் தேடினா எங்கேயும் கிடைக்காது. அப்போது இந்த உடலுக்குள்ளே ஒவ்வொரு படியாக நீ யோக பாதையில் தாண்டும் போது தான் கடவுளை உணர முடியும். அதுக்கு தான் அந்த யோக பாதை மடைமாறின்னு பேர். முன்பக்கம் ஓடி இந்த மூச்சு பின்பக்கம் ஓட விடுறது தான் ஞானம். அதை சரியான முறையில் குரு சொன்னபடி ஓட்டினேனாக்கா நீ எல்லா தெய்வத்தையும் அறிய முடியும்.
கடவுளை உணர முடியுமா? அடைய முடியுமா?
கடவுளை முதல்ல நீ உணரணும், உன் மரணத்தில் கடவுளை அடையணும். இது ரெண்டுமே உனக்குள்ளவே நடக்கிற விஷயம், வெளியே கிடையாது.
மூச்சு எவ்வாறுங்க ஐயா நமக்குள்ளே அடக்கிறது?
ஏமா
மூச்சு நம்மளுக்கு
நீ உனக்குள்ளே அடக்கவே முடியாது. யார் மூச்சும் யாருமே அடக்க முடியாது.
முடியாது.
அடித்து அடக்கணும்னு நினச்சான்னா அவன் செத்து போயிடுவான். அப்போது அது கூடவே உறவாடணும். ஒரு பலம் வாய்ந்த எருது மாடு யாரை கண்டாலும் குத்திடும், கொன்னுடும். அப்படிப்பட்ட மாட்டுக்கிட்ட உறவாடணும் நம்ம நினச்சோம்னா பசும்புல்லை கொடுக்கணும், பொட்டு வைக்கணும், வைக்கா போடணும், அப்படியே மொல்ல தடவணும், அப்படியே அதை நம்மளுக்குள்ளே சிநேதமாக்கின்னு உறவாடணும். அப்போ நம்மளே அடிக்காது, மற்றவங்களே அடிக்கும். அது மாதிரி நம்ம மூச்சுன்ற மாட்டுக்குள்ளே நம்ம மொல்ல உறவாடணும். மொல்ல அதுக்கிட்ட மொட்டத்தனமாக போய் நான் அடக்கிறேன் பாருன்னா நான் நம்ம இல்லாத போயிடுவோம். அதனால் அதை நீ பாடம் பண்ண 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 நீ அதையே நினைக்க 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 அதுவே அடங்கிடும். இப்போ நான் பேசுகிறேன், இவ்வளோ பேசுகிற மூச்சு வருதா பாரு, வராது. அப்போ அது உள்ளே அடங்கி போச்சு. இது எப்போ உள்ளே அடங்குதோ அப்போ தான் உண்மைகள் உனக்கு தெரியும். இது உள்ளே அடங்காத வரைக்கும், வெளியே ஓடுற வரைக்கும் உலகம் தெரியும், உன்னை பற்றி தெரியாது.
சொல்லுங்க. ஆத்மானந்த சாமி, உங்க பேர் சொல்லுங்க சாமி.
ஆ வணக்கம் சார். என்னோட பேர் வந்து விஜயன்.
ஆ, எங்க வரீங்க?
நான் வந்து யுனைடெட் கிங்டம்ல இருந்து வரேன்.
ஆ
ஆக்சுவலாக லண்டன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி.
ஸோ அங்கேருந்து வரேன் நான். ஸோ இது ஆக்சுவலாக ஒரு ரொம்ப வருஷமா நான் வந்து ஐயாவை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் நான்.
ம்
அதுக்கப்புறம் உபதேசம் வாங்கிட்டு இப்போ நாலாவது உபதேசம் வாங்குறதுக்காக வந்திருக்கேன் சாமி.
வந்துருக்கீங்க. சரி சரி.
ம்
வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேங்க.
சந்தோஷம். திரும்ப சிறப்பா இருந்ததா?
ஆக்சுவலா நிறைய மாற்றங்களை உணர முடியுது சாமி.
ம்
ஆஹ் முதல் உபதேசம் நல்ல டைம் எடுத்து தான் பண்ணிட்டு இருக்கேன் நான். ஆக்சுவலா ஒவ்வொரு உபதேசத்துக்கும் டைம் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நாலாவது உபதேசம் வாங்கிட்டு போய் கொஞ்ச நாள் பண்ணிட்டு அதுல முழுமையா ஒரு நிலையை அடைஞ்சிட்டு திரும்ப அஞ்சாவதுக்கு வரணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணிப்பேன்.
ம் சரி சரி சரி. நீங்க நேரடியாக இங்க வந்துட்டீங்களா, இல்லை எங்கேயாவது போயிட்டு கிட்ட வந்தீங்களா? நேரடியாக ஐயா பார்த்தாங்க, ஐயா பார்த்த மாத்திரத்திலே நான் போய் உபதேசம் வாங்கிக்கணும் அதெல்லாம் கத்துக்கணும்னு அப்படி வந்தீங்களா, இல்லை ஏற்கனவே ஏதாவது பயிற்சி எல்லாம் பண்ணிருக்கீங்களா?
ஆஹ் நான் வந்து ஒரு இருபது வருஷமா ஆன்மீக பயிற்சியில் இருக்கேங்க சாமி.
பயிற்சி பண்றீங்க. சரி.
ஆமா, ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு அமைப்போட ஃபுல்லா ட்ராவல் பண்ணியிருக்கேன் நான்.
ம்
அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு பெரிய அனுபவம் எனக்கு கிடைக்கல. ஒரு பதினஞ்சு வருஷம் ட்ராவல் பண்ணி எனக்கு ஒன்றும் பெரிய அனுபவம் கிடைக்கல. அப்புறம் ஐயாவோட ஸ்பீச் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சரி இவர்கிட்ட ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து அப்புறம் நான் பேசினேன். நான் ஐயாட்ட பேசிட்டு இந்த மாதிரி நான் இந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் சொன்னாரு, நீங்க அதெல்லாம் ஓகே, அது எதுவுமே வந்து உங்களை கரை சேர்க்காது, எதா இருந்தாலும் நீங்க நேரடியா இங்க வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நான் சிங்கப்பூர்ல இருந்தேன். அப்ப நான் கேட்டேன், சிங்கப்பூர்ல தான் வருவீங்களா அப்படின்னு. அப்ப ஐயா சொன்னாரு, உங்களுக்கு தேவையா இருந்தா நீங்க தான் இங்க வரணும், நான் வந்து சிங்கப்பூர்லாம் வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாரு.
ம்
சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதுல இருந்து சரி வரணும் வந்து உபதேசங்களை எடுத்துட்டு பண்ணிட்டு இருக்கேங்க ஐயா.
Right right. இப்போ அந்த ஒரு வருஷம் இருக்குமா நீங்க பாடம் வாங்கி?
இருக்கு.
சரி. பாஞ்சு வருஷத்தை எடை போட்டு பார்த்தா இந்த ஒரு ஆறு மாசமா ஒரு வருஷமா வெயிட் ஜாஸ்தியா இருக்கு,
ஆமா, ரொம்ப ஜாஸ்தியா இருக்குங்க, ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, என்னால உணர முடியுது.
ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதுதான் நிறைய பேர் பாடம் கொடுக்குறாங்க, நிறைய பாடங்கள்லாம் கொடுக்குறாங்க. அவங்க எல்லாம் எப்படின்னா நம்மளோட பாடங்கள் வந்து ஒரு சிற்பி சிலை செதுக்கிற மாதிரி வேண்டாததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நீக்கிட்டு வேண்டியதை மட்டும் தக்க வைக்கிறது தான் நம்மளோட பாடங்கள். அது வேண்டாததெல்லாம் என்னன்னா மனம் அடங்காம நீ எவ்வளவு பெரிய சித்தியெல்லாம் அடைஞ்சாலும் அதனால நயா பைசா கூட புரிய பிரயோஜனமே கிடையாது. சினம் மறக்க கட்டாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனம் அடங்க கல்லாருக்கு வாயன் பராபரமே. மனம்னு ஒண்ணு அடங்காம நீ சித்தியெல்லாம் அடைஞ்சிட்ட அப்படின்னா என்னப்பா பிரயோஜனம்னா அதால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போ நாம என்ன பண்ணணும், போற வழியிலே என் மனசை அடக்கிக்கிட்டே தான் போகணும்.
மனசை அடக்கி அடக்கி அது அடங்கி செயல்முறையாக ஒரு நிலைக்கு போனால் அப்பதான் நம்மளை நாமளே உணர முடியும். அப்பதான் இறைவன் யாருன்னே தெரியும். அப்படிப்பட்ட பாடம் யாரெல்லாம் கொடுக்குறாங்கன்னா யாரும் கொடுக்கறதில்லை. ஏன்னா அது ரொம்ப கடினமான பாதை, அதுக்கு ஒரு உழைப்பு அதிகம், காலம் ரொம்ப விரயமாகும். ஆனா பலன்ன்றது தடுமாறாம நிலைச்சு நிற்கக்கூடிய பாடம். ஏன் மற்றவங்க இதுல வராம வேற மாதிரி போறாங்கன்னா அது உடனே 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 உங்களுக்கு ரிசல்ட் வரும். அது ஒரு கற்பனை உலகம். மனம் பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேனோ அதை அதுவே உருவாக்கி காட்டக்கூடிய எல்லா சக்தியும் அதுகிட்ட இருக்கு. உன் தலைக்கு மேல ஒரு உலகம் இருக்குதுப்பான்னு நான் சொன்னா அது கற்பனை பண்ணிச்சுன்னா கண்டிப்பா அந்த உலகம் என் தலைக்கு மேல கண்டிப்பா சுத்தும். அந்த சக்தி அந்த மனசுக்கு இருக்கு. அப்போ இல்லாத ஒண்ணா இருக்கக்கூடிய பாவனைக்கு கொண்டு போகிறது இந்த உலகத்துல பெரிய விஷயமே கிடையாது. சினிமா பாக்குறோம், நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவன் காசு வாங்கி தான் நடிக்கிறான், நானும் காசு வாங்கி காசு கொடுத்து தான் போய் பாக்குறேன்னு நமக்கே தெரியும். ஆனாலும் அங்க ஏதோ ஒரு சோகமான சீன் வந்தா என் கண்ணும் கலங்குது, எல்லாமே தெரியுது. ஆனா கண்ணையா கலங்குதுன்னா நான் அப்படியே ஐக்கியமாயிட்டேன் கிட்ட போய். அந்த மாதிரி கற்பனைன்னு தெரிஞ்சாலும் எனக்கு அது பிடிச்சிருக்கு, நான் என்ன நினைக்கிறேன் என் மனசு அதை காட்டுது, அப்ப இது நல்லாவே இருக்குதுன்னு அப்படியே போயிட்டே இருப்பேன். காலம் போயிடும், காலம் போய் திரும்பி பார்த்தேன்னா நான் அதுக்கு உதவாம ஆயிட்டேன். அப்படிதான் இன்னைக்கு நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு. ஒரு பாஞ்சு வருஷம் நாங்க பண்ணதுக்காக பண்ணியிருக்கோங்க, ஒன்றும் தெரியலன்னு சொன்னது காரணம் என்னன்னா, அந்த பாஞ்சு வருஷம்ன்றது நமக்கு ஒரு விரைய காலம். அப்ப நம்ம உழைக்கிறோம், ஆனா அதுக்கான பலனை அனுபவிக்க முடியல. எது சொன்னாங்க அப்படின்னு. அதனாலதான் ஐயா சொல்வாரு, இங்க வர்றதா இருந்தா நிக்க முடிஞ்சா வாங்க, யாரும் உங்க கட்டாயமே கிடையாது. நீங்க வரணும். அங்க சொன்னா பாத்தீங்களா, சிங்கப்பூர் வரீங்களான்னா ஆறு மாட்டா உனக்கு ஓடனா நீ வா. நான் வந்து ஒரு ஊரா போற குரு இல்லைங்க, என்னை தேடி வந்தா கொடுக்குற குரு. என்ன ஒரு காரண குரு, காரிய குருன்னு இருக்காங்க. ரெண்டு குருமார்கள் இருக்கிறாங்க. காரியம் ஆகிறதா வந்து போறவங்களும் இருக்காங்க. காரண குரு எது நடக்கணுமோ அதை மட்டும் செயல்படுத்தக்கூடிய குரு. அவங்க உட்கார்ந்துட்டே தான் இருப்பாங்க. ஆனால் எல்லா செயல்களையும் அவங்களால செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு குருநாதர் ஒரு அமைச்சதுனால இன்னைக்கு ஒரு நல்ல விஷயங்களை அனுபவமா தர்றாரு.